நடிகர் மயில்சாமியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பிறகு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தற்போது செய்தியாளர்களை சந்திக்கிறார். பார்க்கலாம்.
திரு mayilsamy அவர்களது மறைவு திரைத்துறையினருக்கே மிகப்பெரிய இழப்பு. குறிப்பாக அவர்கள் மிக சிறப்பாக நடித்து கொண்டிருந்த காலத்திலே அவருடைய திடீர் மறைவு என்பது மிகுந்த அதிர்ச்சிக்குரிய செய்தியாக வந்திருக்கிறது. மேலும் கொரோனா காலங்களிலே அவர் செய்த மிக நல்ல மனிதநேய பணிகளை இன்றும் சென்னை மக்கள் அவரை நினைத்து கொள்ளக்கூடிய வகையிலே நடிப்பிற்கு பிறகு அவருடைய மனிதநேய செயல்பாட்டின் அடிப்படையிலே அவர் அனைவராலும் மதிக்கக்கூடியவராக செயல்பட்டவர் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அவர்களை இழந்து வாடும் அவர்களது குடும்பத்தார், திரைத்துறையினருக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மறைந்த நடிகர் மயில்சாமியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பிறகு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தற்போது செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். தொடர்ந்து அவருடைய இல்லத்திற்கு திரைப்பிரபலங்கள் திரண்டு வருகிறார்கள். பல்வேறு நகைச்சுவை நடிகர்கள், குணச்சித்திர நடிகர்கள் உட்பட பலரும் தற்போது அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள்.
நான் வாழ்க்கையில் அவரோட ஷூட்டிங் ஸ்பாட்டை சத்தியமா கொடுத்தாரு. ஷூட்டிங் பார்க்க வந்தவங்களுக்கெல்லாம் தன் கையில இருக்கிற பணத்தை கொடுத்தவர். அதை நான் நேரில் பார்த்தேன். அதே மாதிரி மிகப்பெரிய சிவன் பக்தர். அந்த படத்துல இதே ஒரு காட்சி அவருக்கு சத்தியமா இறந்து போகாம ஒரு சீன் இருந்தது. அந்த சீன் அண்ணன் நடிக்காதீங்க, நான் இது மாதிரிலாம் நான் நான் சொன்னப்ப அவர் சொன்னாரு, நான் என் சிவன் கூப்பிட்டா நான் போயிடுவேன், எனக்கு எல்லா கடமையும் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. நான் ஷூட்டிங்ல என்ன நிலைமையில நான் பார்த்தனோ, அன்னைக்கு ஷூட்டிங்ல யாரெல்லாம் அவர் உண்மையா இறந்தாம நடிச்சப்ப அழுதாங்களோ அவங்களாம் இன்னைக்கு நேர்ல அதே மாதிரி ஒரு சம்பவத்தை சந்திக்கிற அளவுக்கு நேர்ந்திருக்கு. உண்மையிலேயே அவருடைய பழக்க நிகழ்ச்சி எல்லாம் பார்த்து வளர்ந்தவங்க நாங்க. நல்ல மனிதரை இழந்திருக்கோம், நல்ல நடிகரை இழந்திருக்கோம். மனித மிக்க மனிதர்னு ஏன் சொல்றேன்னா, நிறைய பேர் சொன்னாங்க அவர் கொடுப்பாருன்ட்டு. அதை சந்திக்காதவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காது வழி கேள்வியா இருக்கும். நான் வாழ்க்கையில நேர்ல பொள்ளாச்சியில ஷூட்டிங்ல இருக்கும்போது ஒரு சின்ன நிகழ்வு சொல்ற பாட்டியம்மா ஷூட்டிங் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அம்மா என்ன வேலை செய்றீங்க வயல்ல, இன்னைக்கு போகலையா, மழை போகல அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு அவர்கிட்ட அன்னைக்கு சம்பளத்தை சும்மா ஷூட்டிங் பார்க்க வந்ததுக்காக பணம் தன்னுடைய பணத்தை கொடுத்தார். அது மாதிரி ஒரு நல்ல மனுஷனை இறந்துட்டோம். இதுக்கு இணை எதுவுமே இல்லைன்னு தான் என் சார் நான் சொல்லுவேன். ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
தலிப்பா.
திரைத்துறையினர் பல் பல தரப்பினரும் திரண்டு வந்து தற்போது நடிகர் மயில்சாமியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். நா தழுதழுக்க அவர் குறித்த பல நெகிழ்ச்சியான விஷயங்களையும் அவரோடு தங்களுக்கு இருந்த உறவுகள் குறித்த நட்பு பாராட்டுதலையும் மிக நெகிழ்ச்சியோடு அவர்கள் பகிர்ந்து.